الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. الحمد لله. அல்லாஹுடைய மாபெரும் கிருபை வல்லமையின் வெளிப்பாடு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொடர்ந்து தராவிஹ் தொழக்கூடிய நல்ல பாக்கியங்களை கொடுத்திருக்கிறான். என்று ஓதப்பட்ட சூரத்துல் இஸ்ராலையும் பெரும்பகுதியாக ஓதப்பட்ட சூரத்துல் கஹ்ஃபிலையுமே அல்லாஹ் மனிதனுக்கு கொடுத்த அருள் கொடைகளையும் கியாமத்துடைய சூழ்நிலைகளையும் எப்படி இருக்கும் என்பதாக பல விஷயங்களை சொல்லி காட்டிக் கொண்டே வருகிறான். அதில் ஒன்றுதான் இந்த உலகத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது அல்மாலு வல் பனூன ஜீனத்துல் ஹயாத்தித் துன்யா, இந்த உலகமும் இந்த பொருட்களும் எல்லாமே ஒரு அலங்காரமான விஷயங்கள் தான் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்போ இந்த உலகத்திலே மனிதன் படைக்கப்பட்ட காரணங்கள், மனிதன் இந்த உலகத்திலே வாழக்கூடிய காலகட்டமான சூழ்நிலைகளை எல்லாம் இந்த வசனங்களிலே பேசிக்கொண்டே வருகின்ற பொழுது இந்த உலகம் எப்படிப்பட்டது, மனிதனுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது என்றால் ஒரு ஹதீஸிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரிவாயத் செய்கிறார்கள். அவர் சொல்லி காட்டுகிறார்கள், ஒரு மலக்கு மனிதனுடைய அந்த ஆரம்ப அந்த துளியாக இருக்கும்போது அல்லாஹ்ட்ட சொல்வாராம், யா அல்லாஹ், இது துளியாக இருக்கிறது, இந்திரிய துளியாக இருக்கிறது என்பதாக சொல்வாராம். அடுத்து கொஞ்ச நாள் கழித்து அது தொங்கும் சதை கட்டியாக மாறியிருக்கிறது யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லுவாராம். அதுக்கடுத்து கொஞ்ச நாள் கழித்து சொல்லுவாராம், இது ஒரு சதை பிண்டமாக ஆகியிருக்கிறது. அதுக்கடுத்து கொஞ்ச நாள் கழித்து கொஞ்சம் பெருசாக வளர்ந்துருச்சு. அதுக்கு ரூஹு 3 மாதங்கள் கழித்து ரூஹ் ஊதும் போது அல்லாஹ் ஊதிய பிறகு மலக்கு சொல்வாராம், யா அல்லாஹ், இவரை நல்ல நற்பாக்கியமுடையவராக எழுதுவதா அல்லது துர்பாக்கியமுடையவராக எழுதுவதா, இவரை வாழ்வாதாரம் எப்படி, இவருடைய பொருட்கள் எப்படி, செல்வங்கள் எப்படி, இது எல்லாமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வயிற்றிலே நிர்ணயித்து விடுகிறான். இதுதான் உலக மனிதனுடைய வாழ்க்கை. அவன் வெளியே வருகின்ற பொழுது, தாயுடைய வயிற்றிலிருந்து வெளியே வருகின்ற பொழுது அவனுடைய எல்லா விஷயங்களும் எழுதி முடிக்கப்பட்டு விட்டது. எவ்வளவு காலம் வாழ்வார், எவ்வளவு தொழுவார், எவ்வளவு மூச்சு வாங்குவார், எவ்வளவு சாப்பிடுவார், எவ்வளவு குடிப்பார், அவர் நர்பாக்கிய மூத்தாகும் போது கலிமாவுடைய சூழ்நிலைகள் இருக்குமா, நர்பாக்கியமான மூதேவியா சீதேவியா, இது போன்ற எல்லா விஷயங்களும் எழுதப்பட்டிருக்கும். உலகத்தில் வாழக்கூடிய காலகட்டத்தில் அந்த பொருட்கள் இருக்கிறது, நமக்கு கிடைக்கக்கூடிய செல்வங்கள் இருக்கிறது, அது எல்லாமே அலங்காரமான ஒரு சூழ்நிலைகள் தான். அதை நாம் எப்படி பயன்படுத்தி கொள்ள வேண்டும், ரிஸ்கை எப்படி தேட வேண்டும், எதனால் ரிஸ்குடைய அபிவிருத்திகள் கிடைக்கும், எதனால் ரிஸ்குடைய பாதிப்புகள் உண்டாகும், ரிஸ்குடைய அபிவிருத்தி கிடைத்தது என்பதுடைய அடையாளங்கள் என்ன என்ற விஷயங்களை எல்லாம் நாம் நம்முடைய கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு மனுஷனுக்கு அல்லாஹ் நிறைய செல்வங்களை கொடுத்துருக்கிறான்னு சொன்னால், அதுல ரிஸ்குடைய அபிவிருத்தி இருக்குதுன்னு சொன்னா நல்லா கேட்டுக்கணும். ஒரு நிறைய செல்வம் கொடுக்கப்படுவதல்ல ரிஸ்குடைய விஸ்தீரணம். முதல்ல ரிஸ்க்னா என்னன்னா வெறும் காசு பணம் மட்டும் இல்லை. ரிஸ்க்குன்னு சொன்னால் ஆடை, மனைவி, மக்கள், குழந்தைகள், அதுபோன்று நல்ல ஹயாத்தான மனமான ஒரு வாழ்வு, இது எல்லாமே ரிஸ்கில் கட்டுப்படும். வெறும் காசு மட்டும் இல்லை, நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறேன் நான், மாஷா அல்லாஹ் ரிஸ்க் கொடுக்கப்பட்டிருக்கு எனக்கு. இப்போ அந்த ரிஸ்க் விஸ்தீர்ணமாக கொடுக்கப்பட்டதுடைய அடையாளம் என்ன அப்படின்னு சொன்னா, வரலாறுகளில் பதிவு செய்யப்படுகிறது. ரிஸ்க் ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்படுகிறது என்றால் எப்படி ரிஸ்க் கொடுக்கப்படுது? நல்ல ஆயுள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுடைய ரிஸ்குடைய விஸ்தீர்ணம் என்ன அப்படின்னு சொன்னா நல்ல அமல் செய்யறது, நிறைய அமல் செய்யறது. ஒரு மனிதனுக்கு காசு பணங்கள் நிறைய கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் அதனுடைய ரிஸ்க் விஸ்தீர்ணம் என்ன? அல்லாஹ்வுடைய பாதையில் நிறைய செலவழிக்கப்படுவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வந்திருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் தண்ணி இல்லாமல் சிரமப்படுறாங்க மக்கள். மக்கள் தண்ணி இல்லாமல் சிரமப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ ஒரு யூதருடைய கிணறு இருக்குது, ஒரு கிணறு. அந்த கிணறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க என்ன செய்யுங்க, யாராவது இந்த கிணத்தை வாங்கி கொடுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த கிணறுடைய தண்ணியை யாராவது வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஏலான் செய்யும்போது ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் 12,000 திருகங்கள் கொடுத்து பாதி கிணறுடைய தண்ணீரை என்ன செய்றாங்க, முஸ்லீம்களுக்காக வாங்கி கொடுக்குறாங்க. 12,000 திருகங்கள், தீனார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இல்ல பத்தல, பாதி கிணறு தண்ணீரும் முஸ்லீம்களுக்கு பத்தலை என்பதாக சொல்கின்ற பொழுது அப்பவும் ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு மீண்டும் 12,000 தீனார்கள் கொடுத்து என்ன செஞ்சாங்க, முழு அந்த கிணறையும் வாங்கி முஸ்லீம்களுக்காக வக்ஃபு செய்கிறார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் விஸ்தீர்ணப்படுத்தப்படணும், மக்கள் சாறை சாறையாக இஸ்லாத்துக்கு வந்து கொண்டே இருக்கிறாங்க, மஸ்ஜிதை விஸ்தீர்ணப்படுத்தணும். இப்படி நம்ம பள்ளியாச பெருசாக கட்டிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, இதே மாதிரி அப்பவும் ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு 15,000 திருகங்கள் கொடுத்து மஸ்ஜிதை விஸ்தரிப்புக்கான ஏற்பாடுகள் செய்கிறார்கள். அதுபோன்று ஃபதஹை மக்கா ஏற்படுது, அப்பவும் மக்காவுடைய எதை விஸ்தீர்ணப்படுத்தணும், அப்பவும் ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு 10,000 தீனார்கள் விலை கொடுத்து என்ன செஞ்சாங்க, அந்த இடங்களை வாங்கி கொடுத்தாங்க. இன்னும் சொல்ல போனா ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலம் கடுமையான நெருக்கடியான சூழல் ஏற்படுகிறது, பஞ்சங்களிலே மக்கள் வாடுகிறார்கள். யாராவது உதவி செய்யுங்க, இஸ்லாமிய சமூகத்திற்கு பஞ்சத்தில் இருக்கு உதவி செய்யுங்க என்பதாக ஏலான் செய்யப்படுகின்ற பொழுது உதவி செய்ய யாருமே இல்லை. இப்போ மக்கள்லாம் வந்து ஹலீஃபாட்ட அழுகிறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு வந்து, ஹலீஃபா அவர்களே சாப்பாடு வழி இல்லை, அது முடியலை, இதை செய்யலை, அது முடியலை, அது ஆகலை, பிள்ளைங்க கதறு என்பதாக அழுகிறார்கள். அது அபூபக்கர், நீங்கள் உங்கள் வீடுகளுக்கு போங்க, அல்லாஹ்வுடைய உதவி வரும், உங்கள் வீடுகளுக்கு போங்க, அல்லாஹ்வுடைய உதவி வரும் என்பதாக சொல்லிவிட்டு ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு ஊரில் இல்லை.
வியாபாரத்துக்கு போயிருந்தாங்க. திடீர்னு பார்த்தா மதினாவே குலுங்குகின்ற அளவிற்கு உண்டான ஒரு பெரிய ஒரு பயம் நிறைந்த சூழல் ஏற்படுது. என்ன இவ்வளோ சத்தமா, என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தா புழுதி காடா இருக்குது. புழுதி எல்லாம் அடங்கின பிறகு பார்த்தா ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு செஞ்சுக்கிறாங்க, வியாபாரம் முடிச்சுட்டு ஷாம்ல போய் யமன்ல போய் வியாபாரங்களை முடிச்சு என்ன செஞ்சுக்கிறாங்க, தன்னுடைய வீடுக்கு வந்து இறங்குறாங்க. எல்லா விஷயத்தையும் கேள்விப்படுறாங்க. இப்படி மதினால கடுமையான பஞ்சம் ஏற்பட்டிருக்குது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் கேள்விப்படுறாங்க. நிறைய கொழுப்புகள், அதிகமான வியாபார சரக்குகள், ஜெய்தூன் எண்ணெய்கள் நிறைய ட்ரம் பேரல் பேரலாக வந்து இறங்குது. கடுமையான வறுமை இருந்ததுனால எல்லா ஆஸ்பாஸில் உள்ள பக்கத்தில் உள்ள வியாபாரிகள் எல்லாம் என்ன செஞ்சாங்க, ஹதரத் உஸ்மான்ட்ட வந்து சொன்னாங்க, பஞ்சம் ஏற்பட்டிருக்குது, அதனால வெளியூர் வியாபாரிகளுக்கு என்ன செய்யக்கூடாது, நீங்கள் எதையுமே விற்கக்கூடாது, நீங்கள் என்ன செய்ய எல்லாத்தையும் உள்ளூரில் உள்ள வியாபாரிகளை தான் கொடுக்கணும், பக்கத்து பக்கத்தில் உள்ள வியாபாரிகளுக்கு தான் கொடுக்கணும், நீங்கள் என்ன செஞ்சிடக்கூடாது, தூரத்தில் உள்ளவங்க வெளியூரில் உள்ளவங்களுக்கு கொடுத்து என்ன செஞ்சிடாதீங்க, மதினாவுடைய மக்களை பட்டினி போட்டுறாதீங்க என்பதாக சொல்லுகின்ற பொழுது நீங்கள் எவ்வளோ தருவீங்கன்னு கேட்டாங்க. எந்த அளவுக்கு வியாபார சரக்கு வந்திருக்குன்னா, உஸ்மான் ரலியல்லாஹுடைய வீட்டு வாசல்ல ஒரு ஒட்டகம் நின்னா இன்னொரு ஒட்டகம் எங்கே இருக்குது, ஷாம்ல இருக்குது. அவ்வளோ வியாபார சரக்குகள். அப்போ சொன்னாங்க, ஒரு பொருள் ஒரு திருகமாக இருந்துச்சு, ஒரு தீனார் இருந்துச்சுன்னா அதுக்கு டபுளாக தர்றோம். ஒரு பொருள் ஒரு தீனார் ஒரு ரூபான்னா நாங்கள் 2 ரூபா கொடுத்து வாங்கிக்கிறோம் நாங்கள். அப்போ ஹதரத் உஸ்மான் சொன்னாங்க, ஒருத்தர் அதை விட ஜாஸ்தியாக கேட்குறாரு அப்படின்னா, ஒருத்தர் அதை விட ஜாஸ்தியாக கேட்குறாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ வியாபாரிகள் சொன்னாங்க, அப்போ ஒன்றுக்கு 3 கொடுத்து வாங்குறோம், ஒரு பொருள் ஒரு தீனார்னா நாங்கள் 3 ரூபா கொடுத்து வாங்குறோம், 2 ரூபா கொடுத்து வாங்கினோம் இல்லையா, இப்போ 3 ரூபா கொடுத்து வாங்குறோம். அப்போ ஹதரத் உஸ்மான் சொன்னாங்க, இல்லை அதை விட ஜாஸ்தியாக ஒருத்தர் கேட்குறாரு, அதை விட ஜாஸ்தியா ஒருத்தர் கேட்குறாரு. சரி 4 மடங்கு கொடுத்து வாங்குறோம், இதுக்கு மேல முடியாது உஸ்மான் அப்படின்னு சொல்லும் போது ஹதரத் உஸ்மான் சொன்னாங்க, இல்லை அதுக்கு மேல ஒருத்தர் கேட்கிறாரு. அப்போ வந்த வியாபாரிகள் சொன்னாங்க, நாங்கள் எல்லாம் வியாபாரிகள், நாங்கள் எல்லாருமே ஓரளவுக்கு நெருங்கி இங்கே வந்தாச்சு, உங்கள் வீட்டில் தான் நிற்கிறோம், வியாபார பொருட்களும் இங்கே தான் இருக்குது, இதை விட ஜாஸ்தியாக யாரு கேட்குறா, எவ்வளவு கேட்குறாங்க? நாங்கள் எவ்வளோ சொல்லியிருக்கிறோம், ஒரு பொருள் ஒரு தீனார்னா 4 தீனார் கொடுத்து நாங்கள் வாங்க தயாருன்னு சொல்லிட்டோம். இதை விட ஜாஸ்தியாக ஒருத்தர் கேட்கிறாருன்னா யார் அவரு, எவ்வளவு கேட்கிறாரு? அது உஸ்மான் சொன்னாங்க, ஒரு தீனாருக்கு 10 தீனார் ஒருத்தர் தர்றேன்னு சொல்லியிருக்காருன்னு சொன்னாங்க. ஒரு தீனாருக்கு ஒரு பொருள் ஒரு தீனார் என்றால் அந்த ஒரு பொருளை 10 தீனார் கொடுத்து ஒருத்தர் வாங்குறேன்னு சொல்லியிருக்கிறார் என்பதாக சொல்லுகின்ற பொழுது வியாபாரிகள் சொன்னாங்க, இப்படிலாம் யாராவது வாங்க முடியுமா? 10 மடங்கு ரேட்டு கொடுத்து வாங்க முடியும். ஒரு பொருள் 10 ரூபாய்க்கு இருக்குது, நான் 100 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்னு சொல்லி ஒரு ஏலம் ஒரு வாங்குறாரு, ஒருத்தர் ஏலம் கொடுத்து வாங்குறாரு. மற்றவங்க யாராவது வாங்குவாங்களா?
கேட்டாங்க, யார் அது? ஒரு பொருள் 10 மடங்கு ரேட்டு கொடுத்து வாங்குற அளவுக்கு இந்த மதீனால யார் இருக்காங்க என்பதாக கேட்கின்ற பொழுது ஹதரத் உஸ்மான் சொன்னாங்க, மதீனால இல்லை, என் ரப்பு இருக்கிறான்னு சொன்னாங்க. அப்படின்னு சொல்லிட்டு மன் ஜாஅ பில் ஹஸனதி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா, யார் ஒரு நன்மையை செய்கிறார்களோ அவருக்கு நான் 10ஆக கொடுக்கிறேன் என்பதாக அந்த குர்ஆனுடைய ஆயத்துக்களை ஓதி காண்பித்தார்கள். ரிஸ்குடைய விஸ்தீர்ணம் என்பது என்னன்னு சொன்னா, காசு பணங்கள் அதிகமாக இருப்பதல்ல, அந்த காசு பணங்களின் மூலமாக எவ்வளவு நபர்கள் பயன்பெற்றிருக்கிறார்கள். என்னுடைய அறிவு அதிகமாக எனக்கு இருக்கிறது, எத்தனை நபர்கள் அந்த அறிவின் மூலமாக பயன்பெற்றிருக்கிறார்கள். என்கிட்ட நிறைய ட்ரெஸ்ஸஸ் இருக்குது, அந்த ட்ரெஸ்ஸுகளின் மூலமாக யார் பயன்பெற்றிருக்கிறார்கள் என்பதை குறித்து தான் ரிஸ்குடைய விஸ்தீர்ணம் என்பதை நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள முடியும் என்பதாக வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். ஆகவே கண்ணியமிக்க மேலான பெரியவர்கள் நண்பர்களே, அதனால காசு பணம் ஜாஸ்தியாக இருப்பது அதிகமாக ரிஸ்க் அல்ல. என்கிட்ட 1000 ரூபா தான் இருக்குது, 100 ரூபா தான் இருக்குது, அதுல 90 ரூபா என்ன செய்யப்படுது, மற்றவங்களுக்கு பிரயோஜனப்படுதுன்னு சொன்னா நான் ரிஸ்கில் விஸ்தீர்ணம் கொடுக்கப்பட்ட என்பதாக நாம் சந்தோஷப்பட்டுக் கொள்ள வேண்டும். சரி, இப்போ ரிஸ்கை அதிகப்படுத்தக்கூடிய காரியங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னு சொன்னா, இமாம்கள் எழுதி காண்பிக்கிறார்கள். ஒருத்தர் வந்தார், ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட, நான் ரொம்ப பஞ்சத்தில் இருக்கிறேன், நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டார். ரொம்ப பஞ்சத்தில் இருக்க என்ன செய்யறது? இஸ்திக்ஃபார் செய்யுங்க, பஞ்சம் தீந்துருன்னு சொன்னார். அப்புறம் இன்னொருத்தர் அதே ஹசன் பஸ்ரிட்ட வந்தார். ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி, நான் ஏழ்மையாக இருக்கிறேன், என்ன செய்யறது? இஸ்திக்ஃபார் செய்யுங்க. இன்னொருத்தர் வந்தார், குழந்தை இல்லைன்னு சொன்னார், இஸ்திக்ஃபார் செய்யுங்க. பக்கத்தில் இருந்த இமாம் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கேட்டாங்க, 3 பேரும் வேற வேற காரணத்துக்காண்டி வந்தாங்க, ஆனா 3 பேருக்கும் ஒரே சொல்யூஷனா? வெறும் இஸ்திக்ஃபார் செய்யறதா? அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 என்று தன் பாவத்தை நினைத்து மன்னிப்பு கேட்பது இந்த 3க்கும் தீர்வான்னு கேட்டாங்க. ஆமா, இதுதான் தீர்வு. ஏன்? யுர்சிலி சமா அலைக்கும் மிதராரா வ யும்திதுக்கும் பி அம்வாலின் வ பனீன் என்பதாக அதற்கு அந்த குர்ஆனுடைய அந்த வசனங்களை எல்லாம் ஓதி காண்பித்தார்கள். ஆகவே ரிஸ்க் விஸ்தீர்ணப்பட வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள் அதிகமாக தன் பாவங்கள் குறித்து அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதாக நாம் பெரியோர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். அதே மாதிரி இபாதத்துல ஒரு மனநிறைவு ஏற்படும். நான் செய்யக்கூடிய இபாதத்துகளில் ஒரு மனநிறைவான இபாதத்துகள் செய்யும் போது அதன் மூலமாக என்ன செய்யப்படுது, ரிஸ்குடைய விஸ்தீர்ணங்கள் கிடைக்குது என்பதாக நாம் பார்க்கிறோம். அதே மாதிரி இரத்த உறவுகளை சேர்ந்து வாழ்றது, யார் இரத்த உறவுகளை சேர்ந்து வாழ்கிறார்களோ அவருடைய ரிஸ்குகள் அதிகரிக்கப்படுகிறது என்பதாக சொல்லி காட்டப்படுகிறது. அதே மாதிரி தன் வியாபாரங்களில் கொடுக்கல் வாங்கல்ல என்ன செய்யறது, அழகிய முறைகளை கையாளுறது.
வியாபாரங்கள் செய்யணும், என்ன செய்யணும், காசு பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஏனோ தானோன்னு இல்லாமல் தனக்கு கிடைத்த காசு பணங்களை அல்லாஹுக்காண்டி செலவழிக்கிறது, அதில் கவனமாக இருக்கிறது, அதை சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலையில் ஹலாலை பேணிக் கொள்வது, இதுவெல்லாம் என்ன செய்யும், உங்களுக்கு ரிஸ்கை ஹலாலாக்கி கொண்டு ரிஸ்கை விஸ்தீர்ணப்படுத்துவதிலே கவனமாக இருக்க வேண்டும் என்பதாக நாம் பார்க்கிறோம். அதே மாதிரி நமக்கு கிடைச்ச அந்த ரிஸ்க்குகளை, அந்த காசு பணங்களை, அந்த ட்ரெஸ்ஸுகளை, என்ன கிடைச்சிருக்கோ, ரிஸ்காக என்ன கிடைத்திருக்கிறோ அதை என்ன செய்வது, ஏழைகளுக்கு கொடுப்பது. நீங்கள் ஏழைகளுடைய அந்த கஷ்டங்களை நீக்குவதற்காக முயற்சி செய்யுங்கள், ரப்பு உங்களுடைய ரிஸ்குகளை அதிகப்படுத்துவான் என்பதாக நாம் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். அதே மாதிரி தொழுகையில கவனமாக இருக்கிறது. தொழுகையில கவனமாக இருப்பது உங்களுடைய ரிஸ்கை விசாலப்படுத்தும். அதே மாதிரி இறையச்சமுடையதாக இருக்கிறது. ஒமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜன் வ யர்சுக்ஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப். யார் இறையச்சமுடையவர்களாக இருக்கிறார்களோ நாம் அறியாத புறங்களிலிருந்து அவருக்கு நாம் ரிஸ்க் அளிப்போம். அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், யார் அல்லாஹ்வுக்கு பயந்து வாழ்கிறார்களோ, எப்படி பயந்தாலும் சரி, எப்படி பயந்தாலும் சரி, அல்லாஹ்வுக்கு பயப்படணும். நான் ஒரு 100 ரூபா நோட்டை கிழிஞ்சிருக்கு, அதை எப்படியே ஏமாற்றி கொடுத்துடலாம்னு நினைக்கிறேன், திடீர்னு இல்லை இது அல்லாஹ்க்கு பிடிக்காது சொல்லி செய்வோம், இது கிழிஞ்சிருக்கு வாங்கிக்கிறீங்களா, இது அல்லாஹ்வுக்கு பயப்படுறது. இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் அல்லாஹுக்கு யாரெல்லாம் பயப்படுகிறார்களோ, ஒமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜன் வ யர்சுகு மின் ஹைஸு லா யஹ்தஸிப். அல்லாஹ் அடுத்து சில வசனங்களை சொல்லி காட்டுகிறான். வலவ் அன்ன அஹ்லல் குரா ஆமனு வத்தகவ் லஃபதஹ்னா அலைஹிம் பரக்காத்தின் மினஸ் ஸமா. தனித்தனியா சொல்லிட்டு வந்து அல்லாஹ் திடீர்னு என்ன சொல்றான், வலவ் அன்ன அஹ்லல் குரா ஆமனு வத்தகவ். யார், எந்த ஊர்க்காரங்க, எந்த ஊர்க்காரங்க தக்வா உடையவர்களாக இருக்கிறார்களோ, வலவ் அன்ன அஹ்லல் குரா ஆமனு வத்தகவ் லஃபதஹ்னா அலைஹிம் பரக்காத்தி மினஸ் ஸமா. வானம் பூமியுடைய வாசல்களை நாம் திறந்து விடுவோம் சொல்றான். அப்ப நம்முடைய ரிஸ்குகள் கிடைப்பது என்பதற்கான வழிமுறைகளும் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ரிஸ்கை எப்படி பயன்படுத்தப்பட வேண்டும், அது எப்படி பயன்படுத்தப்பட்டால் அந்த ரிஸ்கில் விஸ்தீர்ணமாக இருக்கும் என்ப விஷயங்களையும் நம்முடைய ஹதீஸ்களும் குர்ஆன்களும் மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறது. ஆகவே அன்பான பெரியோர்களே, நண்பர்களே, நம்முடைய வாழ்க்கையில் ரிஸ்க் அதிகப்படுத்துவதற்குண்டான சூழ்நிலைகளையும் அமல்களையும் நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும். அத்தோடு மட்டுமில்லாமல் அந்த ரிஸ்க் விஸ்தீர்ணமாக கொடுக்கப்பட்டதுடைய அடையாளமாக நாம் அல்லாஹ்வுடைய பாதையிலும் சதக்காக்களிலும் தான தர்மங்களிலும் நம்முடைய செல்வங்களை செலவழிக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விஸ்தீர்ணமான ரிஸ்க் கொடுக்கப்பட்ட நற்பாக்கியசாலிகளாக நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் நம்மை ஈன்றெடுத்த பெற்றோர்களையும் ஆக்கியல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹ்.